பிரேசிலில் சக்கர நாற்காலியில் இறந்து கிடந்த நபருக்கு கடன் வாங்க வங்கிக்கு சென்ற பெண்ணை காவல்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளார்கள். கைதான பெண் எரிக்கா வியரா நுனாவிஸ் என்ற 68 வயது ஆடவரை வங்கிக்கு அழைத்து வந்துள்ளார். சக்கர நாற்காலியில் அழைத்துச் செல்லப்பட்ட நபரின் பெயரில் கடன் கேட்பதுவும் வங்கி ஊழியர்களுக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. இதனையடுத்து அவர்கள் உடனடியாக அவசர சேவை பிரிவுக்கு அழைப்பை விடுத்துள்ளார்கள். வங்கியில் பதிவு செய்யப்பட்ட காணொளியில் நுவினஸ் அந்த ஆடவரை பிடிக்காத நேரத்தில் அவரது தலை பின்னால் சாய்வது தெரிய வந்துள்ளது. உங்களுக்கு கேட்கிறதா? நீங்கள் கையெழுத்திட வேண்டும் என்று நுவின்ஸ் அந்த நபரிடம் பேசுவது காணொளியில் பதிவானது. அவர் எதுவும் பேச மாட்டார், அவர் அப்படித்தான் என்று நுவினிஸ் கூறியுள்ளார். அவசர பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் வங்கிக்கு வந்த நிலையில் சக்கர நாற்காலியில் இருந்தவர் இறந்துவிட்டதை உறுதிப்படுத்தினார். நுவினஸ் அந்த ஆடவரின் பெயரில் சுமார் $3,250 கடன் வாங்க முயன்றதாக கூறப்படும் நிலையில் நுவின்ஸ் கைது செய்யப்பட்டுள்ளார்.